திருச்சிற்றம்பலம். மாதப்பிறை தனியானை மலையான் மகளோடும் பாடி யாதும் சுவடுபடாமல் கையாலடைக்கின்ற போது காதல் மடப்பிடியோடும் கயிறு வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம். திருச்சிற்றம்பலம். கலைவேர் நமச்சிவாய குரு கருணை கடலில் திளைத்து ஆடி கலகப்பாச தொடரறுத்து காமத்தரியை அறவேழ்த்தி அலையும் சமயத்தருக்களை கீழ் அடிவேரோடு மகிழ்ந்து எறிந்திட்டு அருளின் படாத்தை முகமேற்கொண்டு ஆதிவேத ஆகமங்கள் என்னும் தொலையா மணிகள் இருமருங்கும் தொனிக்க சைவ மதம் பொழிந்து துங்கமோடும் சுற்றும் வெற்றி வாரணமே மலையாது அருளும் முனிவர் சிகாமணியே வருக வருகவே. வளமார் துறை செய் சிவஞான வல்ல வல்லாள் வருக வருகவே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய திருவருளினாலும் குருவருளினாலும் மாதவ சிவஞான சுவாமிகள் அருளி செய்த நூற்சிந்தனையிலே நம்முடைய Shaivam.org மூலமாக திருஏகம்பர்_ஆனந்தக்களிப்பு என்கின்ற அற்புதமான நூலை நாம் சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையிலே குருவருளுக்கும் திருவருளுக்கும் இந்த அற்புதமான எழில் ஞான பூசையினை செய்து வருகின்ற Shaivam.org சார்ந்த அத்தனை சான்றோர் பெருமக்களுக்கும் அடியனுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்து மகிழ்கின்றேன். சென்ற பதிவிலே திரு கச்சி ஏகம்பர் திருஏகம்பர்_ஆனந்தக்களிப்பு என்கின்ற அந்த பணுவலிலே இரண்டு பாடல்களை நாம் சிந்தித்தோம். ஆனந்தம் ஆனந்தம் தோழி கம்பராடும் திருவிளையாட்டினை பார்க்கில் ஆனந்தம் ஆனந்தம் தோழி.
இதுல முதல் பாடல்ல ஒன்று விட்டு ஒன்று பற்றாமல் என்றும் ஒன்று ஒன்று விட்டு ஒன்றினை பற்ற வல்லாருக்கு ஒன்றும் இரண்டும் அல்லாமல் நின்ற ஒன்றினை வாசகம் ஒன்றில் அளிப்பார் என்ற முதல் பாடலிலே எம்பெருமான் அந்த ஒன்றும் இரண்டும் அல்லாமல் நின்ற ஒன்றினை பற்றுபவர்களுக்கு பெருமான் அந்த ஆனந்தத்தை அளிப்பார் என்று அந்த முதல் பாட்டல் பாடலிலே வைத்தார். இரண்டாவது பாடலிலே இரண்டு வினையால் விளைந்த வகையிரண்டையும் காட்டி என் சென்னியின் மீதே இரண்டு சரணமும் சூட்டி அஞ்சில் இரண்டின் இரண்டில் அடக்க வல்லாராம் என்று அந்த பாடலிலே இருவினை பற்றிய செய்தியை இரண்டு வினையால், இந்த இரண்டு வினை என்பது நல்வினை தீவினை என்று நம்ம அதுல பார்த்தோம். இந்த வினை என்பது வினையினால் விளைந்த வகை இரண்டையும், அந்த இரண்டையும் நாம ஆஹ் ஒருவாறு சிந்தித்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பதிவிலே வினை எனப்படுவது அந்த பொருள்களினுடைய இயக்கம் அல்லது அசைவு என்று சொல்லலாம். எனவேதான் ஒன்றின் பெயரை குறிக்கும் சொல்லை பெயர் சொல் என்பது போல அதனுடைய அசைவு, செயல், தொழில் போன்றவற்றை குறிக்கும் வினை சொல் எனப்படுகின்றது. இந்த வினை என்கின்ற சொல்லிற்குரிய பொருளை பார்க்கின்ற பொழுது இதனை கண்மம் அல்லது கர்மம் என்றும் சொல்லுகின்றார் சொல்லுகின்றார்கள். இந்த வினை கொள்கை வினை கொள்கை நம்முடைய சைவம் மேலும் வைணவம் போன்ற ஆத்திக மதங்களில் மட்டும் இல்லாமல் பிற இந்திய சமயங்களான பௌத்தம், சமணம் போன்றவற்றிலும் முக்கிய இடம் வகிக்கின்றது. அந்த வினை கொள்கையை சொல்லுகின்ற பொழுது அஹ் சமண சமயத்தவர்கள் இறைவனை சொல்லுவதில்லை. அவர்களுக்கு அந்த வழிபாடு, இறை கோட்பாடு இதெல்லாம் கிடையாது. அதனாலதான் அந்த பௌத்த மதத்தை சார்ந்த அஹ் சாக்கிய நாயனார், நம்முடைய அருளாளர்கள்ல சாக்கிய நாயனார் பௌத்த மதத்தை சார்ந்தவர். அவருடைய வரலாற்றில் சொல்லுகின்ற பொழுது சேக்கிழார் சுவாமி செய்வினையும் செய்வானும் அதன் பயன் சேர்ப்பானும் மெய்வகையால் நான்காகும் விதித்த பொருள் எனக் கொண்டே இவ்வியல்பு சைவ நெறி அல்லாதவற்றுக்கு இல்லை என்று உய்வகையால் பொருள் சிவன் என அருளாலே உணர்ந்து அறிந்தார் என்று பாடுகின்றார். அதை உமாபதி சிவாச்சாரியாரும் தம்முடைய திருவருட்பயன் என்கின்ற அற்புதமான நூலிலே செய்வானும் செய்வினையும் சேர்பயனும் சேர்ப்பானும் உய்வானும் உளன் என்று உணர் என்று உணர்த்துகின்றார். ஆக சைவ சமயத்தில் மட்டும், சைவ சமயம் மட்டுமே அறுதியிட்டு சொல்லுகின்ற இந்த செய்தி. அதனாலதான் பௌத்த சமயத்தை சார்ந்த சாக்கிய நாயனாருடைய புராணத்தை சொல்லுகின்ற பொழுது அந்த பாடலை அங்கே காட்டுகின்றார். ஆக அந்த உயிர் வினை உயிர் வினை செய்பவன், அந்த வினையை ஒரு காரியத்தை ஒரு செயலை செய்பவன், அததான் இந்த சொல்றாங்க செய்பவன். அது யாருன்னா இந்த ஆன்மா உயிர். அவனது செயல்கள் அது வினை. ஒவ்வொரு வினையினாலும் ஏற்படுகின்ற நன்மை தீமை அல்லது பாவ புண்ணியம் என்பது அந்த வினைக்கு உரிய பலனாக அமைகின்றது. ஒவ்வொரு உயிருக்கும் ஆஹ் அதது செய்கின்ற அதனதன் வினைகளை அந்த செய்கின்ற உயிரோடு சேர்த்து விற்பவன் சேர்ப்பிப்பவன் இறைவன். ஏனென்று சொன்னால் அந்த வினை ஜடம், அது தானே சென்று உயிரை ஆஹ் சென்று சேராது. உயிருக்கோ சிற்றறிவு, எனவே அது தான் செய்த வினைகளுக்கு ஏற்ற பலன்களை அந்த வினைகளை ஏற்றுக்கொள்ள அது எடுப்பதற்கு அதற்கு தகுதி இல்லை. எனவே அந்த சேர்ப்பவன் உண்டு. இந்த நான்கையும் இந்த சைவ சமயம் நிலைநிறுத்துகின்றது. இந்த நான்கும் உண்டு என்று நமக்கு காட்டுகின்றது. இந்த உயிர்கள் வினைகளை செய்யப்படும் செய்ய பயன்படும் கருவிகள், அவ்வினைகளால் மற்றோருக்கு ஏற்படும் பயன் ஆகியவற்றின் அடிப்படையில் அதனை நமக்கு அஹ் சொல்லுகின்றார்கள். இந்த வினையினுடைய இயல்பு என்று பார்க்கின்ற பொழுது புண்ணிய பாவங்களாய் உள்ள வினை உயிருக்கு உயிர் வேறுபட்டு இருக்கின்றது. ஒவ்வொரு உயிரிலும் தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய நிலையை அந்த ஆற்று நீருக்கு ஒப்பிட்டு சொல்லுகின்றார்கள். அதைத்தான் அந்த பிரவாக கண்மம், பிரவாக அப்படின்னு அதை சொல்றது. அந்த ஆற்று நீரில் ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய நீரானது ஆஹ் அது ஒரே நீராக இருப்பது போல தோன்றும். ஆனால் அது அஹ் மாறிக்கொண்டே அந்த நீர் ஓட, பழைய நீர் ஓட புது நீர் வந்து கொண்டே இருக்கும். அதுபோல இந்த வினைகளை தாம் செய்த ஒவ்வொரு ஆன்மாக்களும் ஒவ்வொரு உயிர்களும் செய்கின்ற அந்த நல்வினை தீவினைகள் உயிர்கள் அந்த பிறவிதோறும் அனுபவித்து முடிக்கின்ற பொழுதே, புண்ணிய பாவங்களாக இன்ப துன்பங்களாக அனுபவித்து முடிக்கின்ற பொழுதே, அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற பொழுதே புது புது வினைகளை செய்கின்றது. எனவே ஒவ்வொரு வினையினுடைய பயனையும் அனுபவித்தே தீர்க்க வேண்டும். இதுதான் நம்முடைய சைவ சித்தாந்தம் சொல்லுகின்ற மேலான ஒரு உண்மை. புண்ணிய பாவங்கள் கூட்டி கழித்து கணக்கிட முடியாது. எனவே இவற்றை ஐந்தொகையினாலும் அடக்கிட முடியாது. இந்த சைவ சித்தாந்த கொள்கை ஒன்றுதான் இரு வினைகளும் பிறவியும் அதற்கு ஏற்ப அனுபவத்தையும் தருகின்றது என்று கொள்கின்றது. அதாவது இந்த வினைகள் என்பது ஒவ்வொரு பிறவியிலும் மனம் வாக்கு காரணம் ஆகிய கருவிகளால் செய்பவை. இதுதான் வினைகள். இந்த பிராரத்த வினையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற பொழுதே ஏறுகின்றது. ஆனா இந்த வினைகள் இந்த பிறவிக்கு எவ்வாறு வந்து கூட்டப்படுகின்றது என்று சொன்னால், நாம் இப்பொழுது செய்த வினைகளுக்குரிய பயனை இப்பொழுது அனுபவிக்க மாட்டோம். இதற்கு முந்தைய பிறவிகளில் உள்ள இதற்கு முந்தைய பிறவியில் நாம் செய்த வினையை அனுபவிப்போம் என்று சொன்னால் அதுவும் முடியாது, அதுவும் இயலாது. ஆக எந்த பிறவி இது இதுகாரும் நாம் பிறந்து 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 வந்திருக்கின்றோமே, எந்த பிறவியில் செய்த வினைகளை எந்த பிறவிக்கு கூட்டுவான் என்பது அந்த கூட்டுவிப்பவனுக்கு மட்டுமே அறிந்தது. அந்த வினைகள் சஞ்சிதம் என்று சொல்லக்கூடிய பழ வினைகள், கிட வினைகள், பிறவிதோறும் நான் செய்து கொண்டு வந்திருக்கக்கூடிய வினைகள், அந்த வினைகள் அப்படியே முதிர்வடைகின்றது. அப்படி முதிர்வடைகின்ற ஆஹ் வினைகள் மட்டுமே பிராரத்தமாக நமக்கு வருகின்றது. ஏனென்று சொன்னால், அதற்கு உதாரணமாக ஒரு சொல்லுவாங்க, ஒரு வயலில் தென்னையை விதைக்கின்றார். முதன் முதலில் தென்னையை விதைக்கின்றார், அதற்கு பிறகு கத்திரியை விதைக்கின்றார், அதன் பிறகு கீரையை விதைக்கின்றார். ஆனால் பயன் தருவது எதுவோ அந்த கீரை தான் முதல்ல பயனுக்கு வரும், அதுக்கப்புறம் அந்த கத்திரி க பயனுக்கு வரும். ஆஹ் ரொம்ப நாள் கழித்துதான் அந்த தென்னை வந்து நமக்கு பயனுக்கு வரும். ஆக முதல் முதலில் விதைத்தது தென்னை என்று சொன்னாலும் அது பயனுக்கு வருகின்ற காலத்திலேயே பயனை கொடுக்கும். அது போல அது போல நாம் செய்யக்கூடிய பல பிறவிகளில் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய வினைகள், அது எந்த பிறவியில் செய்த வினைகள் எந்த பிறவிக்கு வரும் அப்படிங்கிறது நம்மால் அறிய முடியாத ஒன்றாக இருக்கின்றது. எனவே இந்த வினை வகை என்பது தொடர்ச்சியாக வரக்கூடியது என்று சொல்வதனாலேயே இதனை மூன்று வகையாக பிரித்து நமக்கு காட்டியிருக்கின்றார்கள். சஞ்சிதம், பிராரத்தம், ஆகாமியம் என்று. அந்த உயிரினுடைய வினை பயன் என்பது எப்படி வந்து சேரும் இந்த பாடலிலே சொல்லியிருக்கின்றாரே மாதவ சிவஞான சுவாமிகள். இரண்டு வினையால் விளைந்த விளைந்த அப்படி விளைந்து வருகின்றது. உயிர்கள் செய்கின்ற எல்லா வினைகளுக்கும் அவற்றுக்கு ஏற்ப பயன் உண்டு. ஒரு பிறவியில் ஒருவருக்கு ஏற்படும் செல்வம், வறுமை நிலைகள், அந்த உயர்வு தாழ்வுகள், இளமை, முதுமை, இன்ப துன்ப அனுபவங்கள், இறப்பு நேரும் விதம், காலம் போன்றவை எல்லாமே வினை தயு வினைகள் தருகின்ற பயன்களே, நாம் செய்த வினை பயன்களே ஆகும். இதனைத்தான் நம்முடைய சித்தியார்ல பேரு இளவு சித்தியார் என்கின்ற நூலில் பேரு இளவு இன்பமோடு பிணி மூப்பு சாக்காடு என்னும் ஆறு முன் கருவுள் பட்டது. ஆக பேரு இழப்பு இன்பமோடு பிணி மூப்பு சாக்காடு என்னும் ஆறு, இந்த ஆறும் முன் கருவுள் பட்டது. அவ்விதி அனுபவத்தால் ஏறிடும் முன்பு செய்த கன்மம் இவற்றிற்கு ஏது என்று தேறு நீ இனி செய் கன்மம் மேலுடல் சேரும் அன்றே என்று அந்த பாடல்ல மிக அற்புதமாக நமக்கு பதிவு செய்திருக்கின்றார். இது எனவே இதில் இன்று நாம அனுபவிக்கக்கூடிய இன்ப துன்பங்களுக்கு முன்பு செய்த வினையே காரணமாக இருக்கின்றது என்பதோடு மட்டுமல்லாமல் இன்று நாம் செய்பவை பின்னர் இன்னொரு உடம்பு எடுக்க காரணமாக இருக்கின்றது என்பதனை நமக்கு சிவப்பிரகாசம் என்னும் நூல் சாதி, விலங்கு, பறவை, செடி, கொடி போன்ற உயிரினம், ஆயுள், போகம் என்ற மூன்றாக கூறுகின்றது. பொதுவாக ஒருவன் தெரிந்து செய்யும் செயல்களையே நாம் வினை என்று சொல்லுகின்றோம். தெரிந்து செய்கின்ற செயல்கள் இதைத்தான் வினைன்னு சொல்றோம். ஆனால் சைவ சமயம் அபுத்தி பூர்வ வினைகளுக்கும் பயன் இருப்பதாகவே கூறுகின்றது. அப்பர் சுவாமிகளினுடைய அபுத்தி பூர்வ நல்வினை பயனை அந்த பாடலிலே அப்பர் சுவாமி திருமறைக்காடு என்கின்ற திருத்தலத்திலே பதிவு செய்கின்றார். நிறை மறை காடு தன்னில் நீண்டு எரு தீபம் தன்னை கரை நிறத்து எலிதன் மூக்கு சுட்டிட கனன்று தூண்ட நிறைகடல் மண்ணும் மின்னும் நீண்ட வானுலகமெல்லாம் குறைவர கொடுப்பர் போலும் குறுக்கை வீரட்டனாரே என்று அதை சொல்றார். இறைவனுக்கு ஏற்றி வைக்கப்பட்ட அந்த நெய் விளக்கு அது எரி அந்த அந்த விளக்கினுடைய திரியினை தூண்டு விடுகின்றது ஒரு எலி. அந்த எலியானது நெய் உண்ணுவதற்குத்தான் வாயை வைக்கின்றது. அப்பொழுது சூடு தாங்காமல் மூக்கை அசைக்க அந்த செயலால் திரி தூண்ட பெற்று தூண்ட பெற்று சுடர் அணையாமல் எரிந்ததையும் விளக்கியுள்ளார். இந்த பாட்டுல இது ஒரு அகச்சான்றாக நமக்கு அப்பர் பெருமான் அருளிய அருளி இருக்கின்ற பாடலில் நாம் பார்க்கின்றோம். எனவே இந்த செயல் அபுத்தி பூர்வ புண்ணிய வினையாக அமைகின்றது. அதற்கு அந்த எலி பெற்ற பயன் மறுபிறப்பில் மூவுலகங்களையும் ஆளும் மாவலி சக்கரவர்த்தியாக பிறந்து போகங்களை அனுபவிக்கின்றது. அப்போ இந்த நமக்கு எனவே எல்லா வினைகளுக்கும் பயன் உண்டு என்பது தெளிவாக இருக்கின்றது. ஆனால் அந்த பயன்கள் தாமே உயிரை வந்து சேர மாட்டாது. எல்லாம் வல்ல இறைவன் அவற்றை அந்தந்த உயிர்களுக்கு அவற்றின் பக்குவங்களுக்கு ஏற்றாற் போல சேர்த்து அனுபவிக்க செய்கின்றான். இந்த அனுபவங்கள் செய்யப்பட்ட முறையில் அல்லாமல் முன்னும் பின்னுமாக வருகின்றது. இந்த பயன்கள் முன்னும் பின்னுமாக வரும். அது இறைவனுடைய சங்கல்பமே அன்றி அஹ் வேற ஒன்றும் நமக்கு சொல்வதற்கில்லை. சில இம்மையிலேயே உரிய இன்ப அன்ப இன்ப துன்ப அனுபவங்களை தரும். இம்மையிலே வந்து மூ மூலினால் மூண்டாலும் மூழும். இதனால் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தன்னுடைய பதியத்துல ஒரு பதியத்துல பதிவு செய்கின்றார். ஆஹ் எனவே அந்த இம்மையிலேயே வந்தாலும் வரும், இல்ல எப்பிறப்பிலும் வந்தாலும் வரும். எனவே இந்த வினை பயன்களை ஊட்டுவது, உயிர்களுக்கு ஊட்டுவது இறைவனே என்று நாம் அதுல துணி அது துணிப்பட்டு சொல்வது சைவ சித்தாந்தம் அப்படிங்கிறதுல நமக்கு ஒரு கருத்து ஐயமும் இல்லை. ஆக இந்த கருத்தை கொண்டு இந்த பா இரண்டாவது பாடல்ல வைக்கின்றார். இரண்டு வினையால் விளைந்த வகை இரண்டையும் காட்டி என் சென்னியின் மீதே இரண்டு சரணமும் சூட்டி, இரண்டு பெருமானுடைய அந்த ஞான கிரிய பாதங்களை நம்ம நம்முடைய சிரசிலே சூட்டி அஞ்சில் இரண்டில் இரண்டை அடக்க வல்லாராம். இது நம்ம அன்றைக்கு பார்த்தோம். சிகாரம் வகாரம் சிவனோடு சக்தி யகாரம் அதுவே ஆன்மாவாகும், நகாரம் அதுவே நற்பிரோதாயி, மகாரம் அதுவே மலம் எனலாமே என்று இந்த எழுத்துக்கள் ஐந்தும் அழியாத ஐந்து எழுத்துக்கள். எனவே அந்த அந்த எழுத்துக்களில் இருக்கக்கூடிய பொருள்கள் அழியாது. எனவே இந்த ஐந்து எழுத்து அழியாது. மந்திரங்களிலே தலைமையான மந்திரம் நமசிவாய, அந்த ஐந்தெழுத்து மந்திரம் என்பது. அப்படிப்பட்ட அந்த பஞ்சாக்கரத்தை நாம் உய்யுமாறு அதை நம்முடைய சிரசிலே வைத்து இந்த வினைகளை எல்லாம் நீக்கி நம்முடைய சிரசிலே அம்மையோடு அப்பனாக அந்த பெருமான் திருவடியை வைத்து ஆஹ் அந்த பஞ்சாக்கர உபதேசம் செய்து அஹ் இருளை நீக்கி அருளுகின்றார் என்று இந்த பாடலை வைக்கின்றார். ஒவ்வொரு பாடலுக்கும் அந்த கீர்த்தனை இது. அதனால ஆனந்தம் ஆனந்தம் தோழி கம்பர் ஆடும் திரு விளையாட்டினை பார்க்கில் ஆனந்தம் ஆனந்தம் தோழி என்று நாம் சேர்த்து இதை ஒரு பாடலாக பாடி மகிழ வேண்டும். அப்படிப்பட்ட இந்த ஆஹ் திருஏகம்பர்_ஆனந்தக்களிப்பு. மூன்றாவது பாடலிலே மூன்று உலகும் படைப்பாராம், அந்த மூன்று உலகும் உடனே துடைப்பாராம், மூன்று கடவுள் ஆவாராம், அந்த மூன்று கடவுளர் காணா ஒன்னாராம். அற்புதமா வைக்கிறார் பாருங்க வார்த்தைகளை. மூன்று உலகம், இந்த மூன்று உலகம் என்பது மண்ணுலகம், மின்னுலகம், பாதாள உலகம். அவைதான் மேல் கீழ் நடு என்று சொல்லப்படுகின்றது. எனவே அந்த பதினான்கு உலகையும் குறிக்கக்கூடியது. இந்த பதினான்கையும் இந்த மூன்றுல வைத்து காட்டுறார். மூன்று உலகும் படைப்பாராம். எனவே இறைவன் இந்த மூ உலகையும் படைக்கின்றார், படைத்து காத்து ஒடுக்குகின்றார் என்று பார்க்கின்றோம். அந்த மூன்று உலகும் உடனே துடைப்பாராம். அப்படி அந்த படைத்தல் தொழிலை பிரம்மனை அதிட்டித்து நின்று சிருஷ்டி அந்த தொழிலை செய்கின்றார் இறைவன். ஆக இந்த உலகம் படைக்கப்பட்ட ஒரு பொருள், உயிர்களை இறைவன் படைக்கவில்லை. இந்த உயிர்களுக்காக இந்த உலகத்தை மட்டுமே இறைவன் படைத்து கொடுக்கின்றான். அந்த கருத்து அமையும்படியாக இந்த பாடல்ல சொல்றார். மூன்று உலகம் படைப்பாராம், அந்த மூன்று உலகம் உடனே துடைப்பாராம், மூன்று கடவுள் ஆவாராம். இந்த மூன்று தொழில்களையும் செய்கின்ற காரண கடவுளர்கள் பிரம்மன், அஹ் திருமால், உருத்திரன், இவர்களை மூவரிடத்து நின்று அந்த படைத்தல், காத்தல், ஒடுக்குதல் என்கின்ற மூன்று தொழில்களையும் இறைவனே செய்கின்றார். கடவுள் ஆவாராம். அந்த மூன்று கடவுளர் காண ஒண்ணாராம். ஆக இவர்கள் மூவரும் இறைவனை தேடி தேடி பார்த்தாலும் அவர்களுக்கு எளிதில் காணும்படியாக இறைவன் இல்லை. மூவர்பால் நின்று அதிட்டித்து அந்த தொழிலை செய்தாலும் அவன் இவர்களுக்கு எட்டாதவன். அதான் நமக்கு அந்த ஆறாவது நூற்பால வாக்கு மனாதீத கோசரமாய் நிற்றலான்றார். இந்த இவர்களுடைய ஹம் தேடி காண முடியாத இறைவன் ஹம் அப்படின்னு காண ஒன்னாராம் சொல்றார். அதனுடைய விளக்கம் பின்னாடி நம்ம பார்க்கலாம். ஆனந்தம் ஆனந்தம் தோழி ஏகம்பராடும் திரு விளையாட்டினை பார்க்கில் ஆனந்தம் ஆனந்தம் தோழி. அடுத்து நான்காவது பாடல். நாலு வருணம் வைப்பாராம், பின்னும் நால்வகை ஆச்சிரமங்கள் வைப்பாராம், நாலு பாதங்கள் வைப்பாராம், அந்த நாளுக்கு நாலு பதமும் வைப்பாராம். இந்த நாலு வர்ணம், இந்த நாலு வர்ணம் என்பது அந்தணர், அரசர், வணிகர், வேளாளர் இந்த குலத்தை சார்ந்த அந்த அதைத்தான் நாலு வருணம்னு சொல்றாங்க. அந்தணர், அரசர், வணிகர், வேளாளர், இததான் நான்கு வருணம். ஆக நான்கு வருணம் வைப்பாராம், இறைவன் அப்படி வைக்க வைத்திருக்கின்றார். நால்வகை ஆச்சிரமங்கள், பின்னும் நால்வகை ஆச்சிரமங்கள் வைப்பாராம். இந்த பாடல்கள் வந்து எளிமையா இருக்கு, ஆனா அது பொருள்கள் எல்லாவற்றையும் சித்தாந்த கருத்துக்கள் சொல்கின்ற எல்லாவற்றையும் பொதிந்து இந்த பணுவலை கொடுக்கின்றார் முனிவர் பெருமான். நால்வகை ஆச்சிரமங்கள், நால்வகை ஆச்சிரமங்கள் என்பது இந்த பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்று சொல்லக்கூடிய ஆச்சிரமங்கள். இதை இதை இறைவனே வகுத்து கொடுக்கின்றார். ஆக இறைவனே வேதங்களையும் ஆகமங்களையும் வகுத்து கொடுக்கின்றார் என்று என்பதில் ஐயமில்லை. இறைவனே வேதங்களையும் அருளி செய்கின்றார், ஆகமங்களையும் அருளி செய்கின்றார். எனவே இந்த நால்வகை ஆச்சிரமங்கள் என்று சொல்லக்கூடிய பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் இதனை அவன் வகுத்து கொடுக்கின்றார். ஆச்சிரமங்களை வைப்பாராம், நாலு பாதங்கள் வைப்பாராம், அந்த நாளுக்கு நாலு பதமும் வைப்பாராம். இது சித்தாந்தம் மிக போற்றுகின்ற படிமுறைகளாக சொல்லப்படுகின்ற நான்கு பாதங்கள். அது சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்பது. இதுல சரியை, கிரியை, யோகம் என்ற மூன்றினுடைய செய மூன்றினுடைய ஆஹ் தன்மைகள் எல்லாமே, கருத்துக்கள் எல்லாமே நமக்கு வேதங்களில் சொல்லப்பட்டது. ஞானபாதம் என்பது ஆகமங்கள், சாத்திர நூல்கள், அது ஞானபாதத்தை சார்ந்தது. எனவே நாலு பாதங்கள், சரியை சரீரத்தால் செய்கின்ற தொண்டு வழிபாடு எல்லாமே, கிரியை எம்பெருமானை, இது அஹ் சரியை கிரியை யோகம் ஞானம் என்பது முதல் படிமுறைகளாக சொல்லப்படுவது. இதுல அந்த கிரியை என்பது அவர்கள் அந்த வேதத்தை பின்பற்றுகின்றவர்கள் அதை வேள்வி செய்யக்கூடியதை கிரியைகள், அது கிரியை, அதெல்லாம் அந்த வேதத்துல சொல்லப்பட்டது. யோகம் ஆஹ் அங்க இருக்கக்கூடிய அந்த யோகம், இது நம்முடைய சைவ சைவர்களுக்கு சொல்வது என்பது வழிபாட்டு படிமுறைகள். அந்த ஆன்மாக்கள் வழிபட்டு உய்ய வேண்டுகின்ற படிமுறைகளாக இந்த நான்கு பாதங்கள் சொல்லப்படுகின்றது. இது சரியை என்பது நமக்கு சரீரத்தால் இந்த தொண்டு செய்வது, அதாவது பொது வழிபாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆன்மா பக்குவமுற்ற காலத்தில் எம்பெருமானை உணர்ந்து அந்த எம்பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய திருக்கோவில்களில் தொண்டு செய்வதும், அடியார்களுக்கு தொண்டு செய்வதும், ஆஹ் இந்த சரீரத்தால் வழிபாடு செய்வதும் தொண்டு செய்வதுமாக இந்த சரியை என்கின்ற முறையில் அமைக்கக்கூடிய படிமுறைகளில் சொல்லப்படுகின்றது. வழிபாட்டு முறைகள் நமக்கு சொல்லப்படுகின்றது. கிரியை என்பது அப்படி சரீரத்தால் தொண்டு செய்ய செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆன்மா மெல்ல மெல்ல பக்குவமுற்று எம்பெருமானை பூசிக்கக்கூடிய ஆஹ் அந்த ஆர்வம் மிக்கு ஆஹ் பூசிப்பதும், அந்த சரியையில் செய்யப்படுகின்ற தொண்டோடு சேர்த்து அதையும் விட்டு விடாதபடிக்கு அதனோடு இறைவனை பூசிப்பதுமாக அமைவது இந்த கிரியை என்பது. அதோடு சேர்த்து, அதாவது சரீரத்தோடு செய்கின்ற தொண்டும் சிவபெருமானை அஹ் சிவலிங்க திருமேனியை பூசிப்பதும், சிவபூசையை முறைமையாக அந்த தீக்கையெல்லாம் பெற்று பூசிப்பதும் இந்த முறையும் அதோடு சேர்ந்து அப்படி பூசிக்க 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 அந்த ஆன்மாவானது எம்பெருமானுடைய திரு உள்ளத்தை அழகு ஒழுக எழுதி பார்த்திருக்கக்கூடிய அந்த உயிர் ஆவணம் இருந்து உற்று நோக்கி உள்ள கிளியில் அஹ் எழுதுகின்ற அந்த யோக பண்பில் பக்குவம் அடைகின்றது. அப்படி அந்த வழிபாட்டில் அந்த ப பக்குவம் அடைகின்ற பொழுது இறைவன் நேரடியாக குருவாக வந்து அருளுகின்றார். அதுவே இந்த ஞானம் என்பது. அந்த இதுல சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று நாலு பாதங்களில் சொல்லப்பட்ட அந்த ஞானம் கேட்டல் ஞானமாகும். இப்படி தவத்தை செய்கின்ற ஆன்மாக்களுக்கு இறைவன் குருவாக வந்து உபதேசத்தை செய்கின்றார். அப்படி அந்த உபதேசத்தை கேட்டு தெளிந்து சிந்தித்து தெளிந்து நிட்டை கூடுகின்ற அந்த ஆன்மாக்களுக்கு நாலு பதத்தை வைக்கின்றார். பதம் என்கின்றது ஒரு பதவி, அதாவது ஒரு உயர்ந்த தன்மை.
ஒவ்வொரு செயலுக்கும் பயனுண்டு என்று பார்க்கின்றோம். ஆக இந்த ஆன்மாக்கள் முறைமையாக படிமுறையில் நின்று அஹ் வழிபாடு செய் தவத்தை செய்கின்ற ஆன்மாக்களுக்கு அதனதன் பக்குவத்திற்கு ஏற்றாற் போல அந்தந்த பக்குவத்தில் செய்கி செய்யப்படுகின்ற வழிபாட்டிற்கு அஹ் பயனாய் பயனை கொடுப்பதாக இறைவன் சாலோகம் சரியை செய்கின்ற சரியையில் சரியையை முற்றுவித்த முதிர்வித்த அந்த ஆன்மாக்களுக்கு சாலோகம் என்கின்ற பதத்தை கொடுக்கின்றார். பதம் அப்படிங்கிறது ஒரு மேலான ஒரு பதவி, ஒரு பதம் என்பது ஒரு மேலான சொல், அது இல்ல மேலான ஒரு பயன் அப்படின்னு வச்சுக்கலாம். சாலோகம் சாலோகம் ஆஹ் என்கின்ற அந்த சிவலோகத்திலே இருக்கக்கூடிய தன்மையை கொடுக்கின் பயனாக கொடுக்கின்றார். கிரியை செய்து வருகின்ற சரியையோடு சேர்ந்து கிரியை செய்து அதனை முற்றுவித்த ஆன்மாக்களுக்கு ஆஹ் சாமீபம் இறைவனுக்கு அருகிலே இருந்து தொண்டு செய்யக்கூடிய அந்த பதத்தை கொடுக்கின்றார். ஆஹ் சரியை செய்து அதோடு கிரியையும் செய்து யோகத்தில் இருக்கக்கூடிய யோகத்தை முற்றுவித்த ஆன்மாக்களுக்கு சா ரூபம் அந்த ரூபத்தை கொடுக்கின்றார். ஆஹ் அதோடு மட்டுமல்லாமல் அந்த ஞானம் இதையெல்லாம் இந்த தவத்தை எல்லாம் செய்து மெஞ்ஞான ஞானத்தை பெற்று அதிலே முதிர்வித்த அந்த ஆன்மாக்களுக்கு சாயுட்சம் என்கின்ற அந்த பதவியை நமக்கு இங்க அருளுகின்றார் இறைவன். ஆக சைவ சித்தாந்தம் காட்டுகின் காட்டுவது முறைமையான வழிபாடு, முறைமையாக செய்யக்கூடிய தவம், அந்த தவத்திற்கு முறைமையாக இறைவன் பயனை கொடுப்பது. எல்லாமே படிமுறை, எல்லாமே முறைப்படிதான் ஆஹ் நமக்கு அமையும். சென்று சென்று அணுவாய் தேய்ந்து தேய்ந்து ஒன்றாம், அணு அணுவாக சென்று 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 படிப்படியாக படிமுறையிலே சென்று சென்று அந்த அறிவிலே முதிர்வடைகின்ற அந்த ஆன்மாக்களுக்கு அந்த பதத்தினை நமக்கு இறைவன் காட்டி அருள்கின்றார். அததான் நான்கு பாதங்கள். அத இந்த பாடல்ல பார்ப்போம். நாலு வர்ணம் வைப்பாராம், பின்னும் நால்வகை ஆச்சிரமங்கள் வைப்பாராம், நாலு பாதங்கள் வைப்பாராம், அந்த நாளுக்கும் நாலு பதமும் வைப்பாராம். ஆனந்தம் ஆனந்தம் தோழி கம்பராடும் திரு விளையாட்டினை பார்க்கில் ஆனந்தம் ஆனந்தம் தோழி என்று இந்த நான்காவது பாடலை வைக்கின்றார். ஐந்தாவது பாடல். இந்த ஐந்தாவது பாடல்லே இது ஒரு பெரிய செய்தியை கொண்டு வந்து வைக்கிறார். சைவ சித்தாந்தத்துல சொல்லப்படுகின்ற அஞ்சு மலம், அஞ்சு அவத்தை, பூதம், அஞ்சு தன் மா தன்மாத்திரை, அஞ்சு பூதம், அஞ்சு தன்மாத்திரை, அஞ்சு இந்திரியம், அஞ்சு தொழில், அஞ்சும் மாற்றி எழுத்து அஞ்சுமாக அமைக்க வல்லாராம்.
இந்த ஒரு பாடல்ல அந்த தத்துவங்கள்ல சொல்லப்படுகின்ற ஐந்து பூதங்கள், கண்மேந்திரியங்கள், தன்மாத்திரைகள், அஞ்சு மலம், அஞ்சு அவத்தை, அஞ்செழுத்து இத்தனையும் காட்டுகின்றார். ஆக இதை நாம விரிவாக இந்த ஐந்தில் எத்தனைய காட்டுகின்றார் என்பதனை அடுத்த பதிவிலே நாம் நாளைய பதிவிலே சிந்திக்கலாம். என்ன சொன்னா இது ஐந்து எல்லாமே ஐந்தையும் நாம விரிவாக பார்க்கணும்னா இப்பொழுது நமக்கு இந்த நேரம் கருதி நான் நிறைவு செய்கின்றேன். அஹ் ஐந்தாவது பாடல்ல அஞ்சு மலம், அஞ்சு அவத்தை, அஞ்சு பூதம், அஞ்சு தன்மாத்திரை, அஞ்சு இந்திரியம், அஞ்சு தொழில், அஞ்சும் மாற்றி எழுத்து அஞ்சும் அஞ்சாக அமைக்க வல்லாராம். அந்த தத்துவத்தை எல்லாம் சொல்லி ஆன்மா செய் ஆன்மாவிற் ஆன்மாவிற்கு வருகின்ற அந்த அவத்தை கருவி கருவிகளால், கருவிகளினுடைய உதவியினால், கருவிகளினுடைய செயல்பாட்டினால், கருவிகளினுடைய தொழிற்பாட்டினால் அவத்தை அடைகின்ற ஆன்மா, அது அஞ்சு அவத்தை அடைகின்றது. இதெல்லாம் விரிவாக நாளைய பதிவிலே நாம் சிந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவாம். மாதவ சிவஞான சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. வான்முகில் வளாது பெய்க, மலிவலம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.